Hi, this is Value Update YouTube channel. நம்ம இப்போ என்ன சட்டம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டடி ஆஃப் சைல்டு, அதாவது சைல்டு கஸ்டடின்னு சொல்லுவாங்க. இது வந்து மைனர் சைல்டு, அதாவது சிறு குழந்தைகளுக்கு வந்து கஸ்டடி வந்து யார் எடுத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி சம்மந்தமான ஒரு சட்ட தகவல். இந்த சைல்டு கஸ்டடி அப்படின்னா வந்து எதில் வந்து ரொம்ப ரைஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைவர்ஸ் கேஸ் நடக்கும்போது, இல்லைன்னா செப்பரேஷன் கேஸ் நடக்கும்போது வந்து இந்த சைல்டு கஸ்டடி அப்படிங்கிறது வந்து ரைஸ் ஆகும். அதாவது ஸ்போஸ், அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேருக்கு குழந்தை இருக்குது. குழந்தை வந்து சிறு குழந்தையாக இருக்குது. 4 வயசு, 5 வயசு, 2 வயசு, இல்லை 1 வயசாக இருக்கலாம், இல்லை 7 வயசாக இருக்கலாம், இல்லை ஒரு 10 வயசாக இருக்கலாம். இந்த மாதிரி வயசில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு இடையில வந்து பிரிவு ஏற்பட்டு வழக்கு டைவர்ஸ்க்கு போகுது, இல்லை செப்பரேஷனுக்கு போகுது அப்படின்னா, அப்போ வந்து கண்டிப்பாக வந்து சைல்டு வந்து என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி தாய் சொல்லுவாங்க. தகப்பனும் எனக்கு சைல்டு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து இந்த சைல்டு கஸ்டடி அப்படிங்கிறது வந்து ரைஸ் ஆகும். அப்படி ரைஸ் ஆகும்போது கோர்ட்டில் வந்து முக்கியமாக வந்து சைல்டு கஸ்டடி அப்போ வந்து என்ன பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. அப்புறம் வந்து குழந்தையோட வயதை வந்து பார்ப்பாங்க. அப்புறம் தாய் தந்தையோட ரெப்யூட்டேஷன், நல் மதிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்களோட பேக்ரவுண்ட் செக்லிஸ்ட்லாம் வந்து கோர்ட் வந்து அப்சர்வ் பண்ணும். இதெல்லாம் வந்து யார்கிட்ட நல்லா இருக்கோ அதன்படி வந்து தாய்க்கு கொடுக்கலாமா தந்தைக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து டிசைட் பண்ணும். இப்போ டைவர்ஸ் கேஸ் நடக்கும்போதோ இல்லை செப்பரேஷன் கேஸ் நடக்கும்போதோ வந்து சைல்ட் ஆஃப் கஸ்டடி வந்து பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. அந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அந்த பெட்டிஷனில் வந்து ஆர்கியூ பண்ணுவாங்க. ரெண்டு பேரோட கவுன்சிலும் ஆர்கியூ பண்ணி அதுக்கப்புறம் வந்து தீர்ப்பு வரும், யார்கிட்ட வந்து சைல்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி. இப்போ 1 வயது குழந்தை, 2 வயது குழந்தை அப்படின்னா மெஜாரிட்டியாக வந்து உங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து தாய் வேணும். அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து தாய்க்கு தான் வந்து அந்த குழந்தைய வந்து கஸ்டடி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு வயதும் இதையும் கருத்தில் கொண்டு அவங்களோட படிப்பை கருத்தில் கொண்டு இருக்குது. இன்னொன்று வந்து ஒரு 10 வயது குழந்தை வந்து நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கும்போது வந்து தாய் வந்து வேலைக்கு போகலை, கஷ்டப்படுறாங்க. தந்தை நல்லா வசதியாக இருக்கார், நல்லா வேலைக்கு போகிறாரு, நல்லா வருமானம் வருது அப்படின்னா, தந்தை நல்ல தந்தையாக இருக்கார், அவருடைய பேக்ரவுண்ட் நல்லா இருக்குது, யாரை விட அப்படின்னா ஒய்ஃபை விட. அப்படிங்கும்போது வந்து தந்தைக்கு வந்து கொடுக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து பொதுவான ஒரு விஷயம். ஆனால் வந்து இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது கிடையாது. கோர்ட்டில் வந்து என்ன சொல்கிறாங்களோ, அவங்களுக்கு கஸ்டடி யார் கொடுக்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கஸ்டடியை வந்து கொடுத்துருவாங்க. அதாவது கஸ்டடி பெட்டிஷன் போடும்போது கோர்ட் என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் வந்து இறுதியான முடிவாக இருக்கும். அதாவது தந்தைக்கு இந்த சைல்டை வந்து கஸ்டடி கொடுங்க, தாய்க்கு இந்த சைல்டை கஸ்டடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து கஸ்டடி போகும். கஸ்டடி போகுது அப்படின்னா வந்து தந்தைக்கு போயிட்டு இல்லை தாய்க்கு போயிட்டு, தாய்க்கு போயிட்டுனே வச்சுக்கிடுவோமே. அப்போ வந்து தந்தைக்குமே உரிமை இருக்குது அப்படிங்கும்போது கஸ்டடி போயிட்டுன்னா வந்து குழந்தையே போயிட்டா அப்படின்னா வந்து குழந்தையே போயிட்டுன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது தந்தைகிட்ட இருந்து. தந்தை வந்து விசிட்டேஷன் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. விசிட்டேஷன் ரைட்ஸ் பெட்டிஷன் போட்டு நான் வந்து விசிட் பண்ணணும், குழந்தைய வந்து டெய்லி பார்க்கணும், நான் குழந்தைய வந்து இவ்வளோ நேரம் வந்து சந்திக்க விடணும் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. டெய்லி பார்க்கணும்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வாரத்துக்கு 2 நாள் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, இல்லாத்துக்கு வாரத்துக்கு ஒரு நாள் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. டெய்லி பார்க்கணும்னு சொல்லும்போது அந்த அதர் சைடு, அந்த ஒய்ஃப் சைடில் இருந்து அப்போஸ் பண்ணுவாங்க. அதில் ஆர்கியூமெண்ட் நடக்கும். அந்த ஆர்கியூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து விசிட்டேஷன் ரைட்ஸ் கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து தந்தை வந்து நல்லவராக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை அவரால், அவர் வந்து ஒரு நல்ல மனிதர் தான் அப்படின்னா வந்து விசிட்டேஷன் ரைட்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுலேயும் விசிட்டேஷன் ரைட்ஸில் வந்து தாயார் சைட்லேருந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வீட்டில் வந்து பார்க்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், எங்கள் வீட்டில் பொது இடத்துல வந்து பார்க்குறதுக்கு வேணால் அனுமதிக்கிறோம். அதனால நாங்கள் பொது இடத்துக்கு வாரத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ 3 நாளோ வந்து கூப்பிட்டு வந்துடுறோம். அப்போ வந்து அவர் வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அவர் வந்து செலவிடலாம் குழந்தையோட அப்படின்னு சொல்லி தாயார் வந்து சொல்லுவாங்க. சொல்லும்போது அது அவங்களுடைய வாதத்தை பொறுத்து வந்து கோர்ட் வந்து டிசைட் பண்ணி கோர்ட் என்ன சொல்லுதோ அதை தான் வந்து நடைமுறைப்படுத்தணும். இதுதான் வந்து முக்கியமானது சைல்டு கஸ்டடியில் வந்து விசிட்டேஷன் ரைட்ஸு அப்படிங்கிறது. CHILD CUSTODY கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து தான் வந்து விசிட்டேஷன் ரைட்ஸ் வந்து பெட்டிஷன் வந்து கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா சைல்டு கஸ்டடி வந்து தாய்க்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா தந்தையும் பார்க்கணும் இல்லையா? அவருக்கும் ஒரு வந்து பையனோ பொண்ணோ அவருக்கும் ஒரு ஆசை இருக்கும், அன்பு இருக்கும், அதை வெளிப்படுத்தணும். அப்படிங்கும்போது வந்து அதை யாரும் தடை பண்ண முடியாது. அது வந்து நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்து அந்த மாதிரியானது, உறவே அந்த மாதிரியான உறவு. அதனால வந்து விசிட்டேஷன் ரைட்ஸ் வந்து பெட்டிஷன் போட்டால் வந்து தந்தையை வந்து அனுமதிப்பாங்க. இது வந்து சைல்டு கஸ்டடி, அதாவது இந்த சைல்டு கஸ்டடி அப்படிங்கிறது இதுதான். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது யாருக்கெல்லாம் சைல்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வந்து கண்டிப்பாக வரும். இந்த மாதிரியான ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணி தான் வந்து டைவர்ஸ் கேஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி அடுத்தடுத்து நகர்வுகள் நகர்ந்து வரும். இதை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த CHILD CUSTODY வந்து எந்த சட்டத்தின் கீழ் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். CHILD CUSTODY அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த சட்டத்துக்கு கீழே வருது அப்படின்னா Hindu Minority and Guardian Act 1956 கீழே வந்து ஹிந்துக்களுக்காக வந்து மட்டும் இந்த CHILD CUSTODY வருது. அதுக்கப்புறம் Guardian and Ward Act 1819 ஒரு சட்டம் இருக்குது. அது வந்து பிற மதத்தினருக்காக வந்து அந்த சட்டத்தின் கீழே வந்து CHILD CUSTODY வந்து எடுத்துக்கலாம் அந்த சட்டம். அப்புறம் பர்சனல் லான்னு ஒன்று இருக்குது. அது வந்து முஸ்லீமு, கிறிஸ்டினு, அப்புறம் பாரிசி இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த சட்டத்தின் கீழே தான் வந்து கொடுப்பாங்க CHILD CUSTODY. CHILD CUSTODY அப்படிங்கிறது என்னங்கிறது இங்கிலீஷில் வந்து நம்ம என்னன்னு பார்க்கலாம். Child custody is the legal rights and responsibility of a parent or guardian to care for and make a decision for a child. It is an important aspect of family law, especially when parents separate or divorce. Separate அப்படிங்கிறது பிரிஞ்சு இருக்கிறது, டைவர்ஸுங்கிறது வேற. செப்பரேட்டாக இருக்கிறவங்க வந்து CHILD CUSTODY கோரலாம், ஆனால் வந்து அவங்க எப்போனாலுமே சேர்ந்துக்கலாம். அது வந்து டைவர்ஸ் கிடையாது. டைவர்ஸ் அப்படிங்கிறது கோர்ட்டில் அப்ளை பண்ணி டைவர்ஸ் வாங்கிடுறது. செப்பரேஷனும் நீங்கள் வந்து கோர்ட்டில் செப்பரேஷன் போட்டு செப்பரேட்டாக இருக்கிறோம் அப்படின்ட்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்போனாலும் வந்து சேர்ந்து கொள்ளலாம். இதுதான் வந்து செப்பரேஷனுக்கும் டைவர்ஸுக்கும் உண்டான வந்து விஷயம். அதாவது சைல்டு கஸ்டடியில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சோல் கஸ்டடி கொடுப்பாங்க, ஜாயிண்ட் கஸ்டடி கொடுப்பாங்க, ஸ்பிளிட் கஸ்டடி கொடுப்பாங்க. இந்த மூணு விதமான கஸ்டடி வந்து உண்டு. அதாவது சோல் கஸ்டடி அப்படின்னா the child is given to one parent who has all the right for the child's upbringings. This may happen if the other parent is abusive, neglectful or incapable. அப்படி இருந்தால் தான் வந்து சோல் கஸ்டடி கொடுப்பாங்க. இது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அதாவது தந்தைக்கோ தாய்க்கோ கொடுப்பாங்க. ஜாயிண்ட் கஸ்டடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோர்ட்டில் வந்து எப்படி உத்தரவு போடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம எப்படி பெட்டிஷன் போடுறோமோ அதுக்கு தக்கன உத்தரவு போடுவாங்க. ஜாயிண்ட் கஸ்டடி அப்படின்னா both parents are actively involved in the child's upbringing. This can be joint legal custody, joint physical custody or both அப்படின்னு சொல்லி கூட வந்து உத்தரவு போடலாம். ஸ்பிளிட் கஸ்டடி அப்படின்னா each parents is given a sole physical custody of at least one child. The non-custodial parent may or may not share a legal custody. இதுதான் வந்து ஸ்பிளிட் கஸ்டடி.
சைல்டு கஸ்டடி வந்து மிகவும் முக்கியமானது டைவர்ஸில் வந்து. ஏன்னா குழந்தை தான் வந்து வாழ்க்கை எல்லாருக்குமே. தாய் தந்தையர்களுக்கு அவங்களுடைய குழந்தை தான் வாழ்க்கை. அதுக்கப்புறம் தான் வந்து எந்த விஷயமுமே நடக்கும். அப்போ சைல்டு கஸ்டடியை தான் வந்து மிகவும் வந்து முக்கியமாக கருதி நீதிமன்றம் வந்து அதை ரொம்பவும் ஆராய்ந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும், ஆர்டர் போடும். ஆர்டர் போட்டதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண சொல்லும். முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து வயதையும், அதுக்கப்புறம் வந்து குழந்தையின் வயது, அதுக்கப்புறம் வந்து நற்பெயர் உடைய தந்தையா, நற்பெயர் வந்து யாருக்கு இருக்குது அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய நடத்தை, இதெல்லாம் வந்து வச்சு தான் வந்து கஸ்டடி கொடுப்பாங்க கோர்ட்டில். அதனால் வந்து சைல்டு கஸ்டடிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. நன்றி, வணக்கம்.